வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு சின்ன பையனும் பொண்ணும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்களாம். அந்த பையனுக்கு என்ன பழக்கம்னா, நிறைய கற்கள் வித்தியாசமா சேர்த்து வைப்பானா. அவன்கிட்ட நிறைய கற்கள் இருந்துச்சாம். அதே மாதிரி அன்னைக்குன்னு பார்த்து அந்த பொண்ணுகிட்ட நிறைய வித்தியாசமான சுவையுள்ள இனிப்புகள் இருந்துச்சாம். அப்ப அந்த பையன் கேட்டானா, என்கிட்ட இருக்கிற கற்கள்லாம் உனக்கு நான் கொடுக்குறேன், உன்கிட்ட இருக்கிற இனிப்புகள்லாம் எனக்கு தரியா அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், சரின்னு ஒத்துக்கிச்சான். அந்த பையன் என்ன பண்ணான் தெரியுங்களா? தன்கிட்ட இருக்கிற கற்கள்ல ஒரு கல்லு மட்டும் ரொம்ப அழகா விசித்திரமா இருந்துச்சு. அந்த கல் எங்கேயுமே கிடைக்காதான். அதை தன்கிட்டயே வச்சுக்கிட்டு மீதி கற்களை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டானா. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? தன்கிட்ட இருக்கிற அத்தனை இனிப்புகளையும் அந்த பையனை நம்பி கொடுத்துச்சுங்களாம். அன்னைக்கு இரவு இந்த பையன் யோசனையாவே இருந்தானா. என்ன யோசிச்சிருந்தானா, தான் எப்படி ஒரு கல்லை மறைச்சு அந்த பொண்ணுக்கு தெரியாம வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி நல்ல ருசியுள்ள இனிப்பை இந்த பொண்ணு தனக்கு கொடுக்காம மறைச்சு வச்சிருக்கலான்ட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தானா. இந்த குட்டி கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் எதுனாலும் இருக்கலாம், காதலர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், இல்ல பணியிடத்துல முதலாளியா இருக்கலாம், இல்ல தொழிலாளியா இருக்கலாம். அந்த உறவுக்குள்ளார நம்ம ஒரு நூறு சதவிகிதம் உண்மையா இல்லைன்னா நமக்கு அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் இந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.